Praise the Lord. நீ திடன்கொள். இந்த வார்த்தைகளை கொண்டு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் நடத்தி வருகிறார். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தியானிக்க தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே. இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளிலே பணத்தை வாங்கி கொண்டு போதிக்கிறதான போதகங்கள் பெருகிவிட்டது. கள்ள போதகங்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைக்கு தேசத்தில் அநேக இடங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் பரந்து விரிந்து கொண்டிருக்கிறது. தேவஜனமே, உங்களுக்கு இன்னும் ஜாக்கிரதையாய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவன் உங்களுக்கு கொடுத்த சபை, உங்களுக்கு கொடுத்த மெய்ப்பன், அந்த மெய்ப்பன் சொல்லுவதற்கு செவி சாய்த்து நீங்கள் கீழ்ப்படிந்திருப்பீர்களானால் அதுவே உங்களுக்கு போதுமானபடி இருக்கும் என்பதை கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். கடைசி காலங்களில் கள்ள உபதேசங்கள், பொய்யான வார்த்தைகள், இச்சைகளுக்கேற்ற போதகங்கள், இப்படி பல காரியங்கள் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் நமக்கு அதை எச்சரிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலைகளில் நாம் மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற சபையிலிருந்து, எனக்கு கொடுத்திருக்கிறதான போதகருடைய வாயிலிருந்து என் ஆண்டவர் என் தேவன் எதை எனக்கு கற்றுத் தருகிறாரோ, எதை எனக்கு அவர் போதிக்கிறாரோ, அந்த போதனையில் நான் கவனமாயிருந்து ஓடினால் அது எனக்கு போதும் என்கிற ஒரு நிறைவு உங்களுக்குள்ளாக வர வேண்டும். நான் தெளிவாய் சொல்லுகிறேன், இப்படி உங்கள் போதகர் கொடுக்கிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அந்த போதனையில் நடந்தால் போதும், நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போய் சேர முடியும். பரலோக ராஜ்யத்திற்கு போய் சேர முடியும். இன்னைக்கு சோசியல் மீடியாஸில் பாருங்க, எக்கச்சக்க உபதேசங்கள்.
பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடி போதனை செய்கிற எத்தனையோ கூட்டங்கள் இன்றைக்கு உண்டு. எத்தனையோ கூட்டங்கள் இன்றைக்கு உண்டு. நீங்க வாசிப்பீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் இல்லை என்கிறதை சொல்லும்படியாக, பறைசாற்றும்படியாக பணத்தை பெற்றுக்கொண்டு போதிக்கப்பட்டதான சில நபர்கள் உண்டு. இன்னைக்கு இப்படிப்பட்ட போதனைகளிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு இன்னைக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு இயேசுவை விற்கிற கூட்டம், பணத்தை வாங்கி கொண்டு கிறிஸ்துவை விற்கிற கூட்டம், பணத்தை வாங்கி கொண்டு வார்த்தையை விற்கிற கூட்டம். ஜாக்கிரதையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். சபையே, சபையின் விசுவாசிகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் போதிக்கிறதான போதனையின்படி, கர்த்தர் கொடுத்திருக்கிற ஊழியக்காரனுடைய வார்த்தையின்படி நாம் நடப்போமானால் அதுவே நமக்கு ஆசீர்வாதமாய் போதுமானதாய் இருக்கும். கர்த்தர் உங்களை நித்தியத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் உங்களை நித்தியத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கள்ள போதனைகளுக்கு, கள்ள உபதேசங்களுக்கு விலகி காணப்பட, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு தங்களை ஈடு கொடுக்க, ஈடுபடுத்த, அதில் உறுதியாயிருக்க உதவி செய்யும். கர்த்தர் கொடுத்த சபை, கர்த்தர் கொடுத்த போதகர், கர்த்தர் கொடுத்திருக்கிற ஸ்தானத்தில் இருந்து ஓட உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் பலவித உபதேசங்கள், இன்னார் என்பதை இன்னார் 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 என்பதை சொல்லுவதற்கு நமக்கு வேண்டாம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, ஜாக்கிரதையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். அவர்களுடைய தேவன் வயிறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் கொடுத்த ஊழியன், கர்த்தர் கொடுத்திருக்க சபை, உறுதியாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.